இருக்கிறாங்கல்ல, கட்டாய இந்தி, ஐந்தாம் வகுப்புலேருந்து பொதுத் தேர்வு, மூணாம் வகுப்புல பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு. உலகத்துல கல்வியில முதல் இடம் எந்த நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க? தென்கொரியா. அது எட்டு வயசுல தான் பிள்ளையே ஒன்னா சேர்க்குது. எத்தனை வயசுல? எட்டு வயசுல. அது கல்வியில ஒரு மாணவன் தனக்கான உடையை அவனை உடுத்திக்கொள்ள, தனக்குடைய உணவை அவனை எடுத்து உள்ள எல்லா வேலையிலும் அவனை செய்து கொண்டு கொள்ளுகிற அந்த இது வர்ற வரைக்கும், அது வரைக்கும் அவனுக்கு விளையாட்டு கல்வி, அவனுக்கு எது விருப்பமோ அதை செய்ய விடுது. ஒன்னா போய் எட்டு எட்டு வயசுல தான் சேர்க்குது. நீ அந்த எட்டு வயசுல என்னை வந்து பொது தேர்வு எழுத சொல்ற. உங்களையெல்லாம் யாரா படிக்க சொன்னதுங்கிறத இவங்க கேட்கறது. உங்களுக்கு புரியுதா? உன்னையெல்லாம் டாக்டரா சொன்னது யாரு? ஏ உன்னை உன்னையெல்லாம் படிக்க சொன்னது யாரு? இப்ப சொன்னோம்ல நம்ம எல்லாம் கூட்டமா, ஏய் நான் தான் உங்களை அப்பவே போக சொல்லிட்டேன், இன்னுமா நீங்கெல்லாம் போகல அப்படின்னு கேட்போம்ல. அது மாதிரி.